இப்பள்ளியில் கல்வி தரத்துடன் ஒழுக்கமும் நல்ல பண்புகளும் கற்றுத்தரப்படுகின்றது. அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் மூலமாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. பெற்றோர்கள் இதை பயன்படுத்தி வருகின்ற ஜூன் மாதத்தில் சேர்க்கை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்.
புதுச்சேரி மாநிலம் சிறிய மாநிலமாக இருந்தாலும் கல்விக்கு எப்போதும் முக்கியத்துவம் உண்டு. கல்வி வணிகமாக்கப்பட்டுவிட்ட சூழலில் தனியார் பள்ளிகள் அசுர வேகத்தில் முளைத்து வருகின்றன. விளம்பரங்களை நம்பி பல தனியார் பள்ளிகள் வளர்ந்து வருகின்றன. அரசு பள்ளிகளில் தங்கள் பிள்ளைகளை சேர்ப்பதையே தகுதி குறைவாக நினைக்கும் பெற்றோர்களால் ஆண்டுதோறும் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை விகிதம் குறைந்து வருகின்றது. அரசு பள்ளிகள் தரமான கல்வியை தந்தாலும் பெற்றோர்களிடம் தனியார் பள்ளிகளின் மோகம் குறையவில்லை. இந்த நிலையை மாற்ற புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதி காராமணிக்குப்பம் பகுதியில் உள்ள ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் சேர்க்கைக்காக புதிய விளம்பர உத்தியை கையாண்டு அசத்தியுள்ளது. 1964ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட ஜீவானந்தம் அரசு மேல்நிலைப் பள்ளி அரை நூற்றாண்டுகளாக கல்வி சேவையாற்றி வருகிறது. இங்கு கல்வி பயின்ற மாணவர்களில் பலர் அரசின் பல துறைகளில் கோலோச்சி வருகின்றனர்.
எல்லா மாணவர்களையுமே படிக்க வைக்க முடியும் எங்களால். அவங்களுக்கு சரியான ஒரு தூண்டுதல் இருந்து அவங்களுடைய வழிகாட்டுதல் கரெக்டாக இருந்ததுன்னா எல்லா மாணவர்களும் படித்து மதிப்பெண்களை பெற வைக்க முடியும்.
6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள இந்த பள்ளி மிக பழமையானதாகும். இப்பள்ளியில் சேரும் மாணவர்களுக்கு அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு கல்வியுடன் ஒழுக்கம், நற்பண்புகள், சிறப்பு வகுப்புகள், விளையாட்டுகள் கற்பிக்கப்படுகின்றன.
முக்கியமாக படிக்க வைக்கிற ஏஜ் எந்த ஏஜ்னால் அந்த 6வது, 7வது, 8வது, 9வது குரூப்பு தான். அந்த ஏஜில் அவனுக்கு கரெக்டாக நல்லது எது கெட்டது எதுன்னு சொல்லிட்டோம்னா, அது ஆசிரியர்கள் கரெக்டாக வழிகாட்டுதல், நல்ல வழிகாட்டுதல் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால தான் நாங்கள் முக்கியமாக என்ன சொல்கிறோன்னா, ஃபஸ்ட்டு ஒழுக்கம், நல்ல பண்புகள். நல்ல பண்புகள் வளர்க்கப்பட்டாவே நல்ல மாணவன் ஆகிடுவான். நல்ல மாணவனாக இருந்தால் படிப்பு தானாக வந்துடும்.
பள்ளியில் இருக்கும் ஹைடெக் ஆய்வுக்கூடம், ப்ரொஜெக்டர் கல்வியறை, விசாலமான விளையாட்டு மைதானம் என ஒவ்வொன்றும் நம் புருவங்களை உயர வைக்கிறது. மேலும் சுற்றுச்சூழல், நாட்டு நலப்பணி திட்டங்கள், NCC மற்றும் விமானப்படை பிரிவுகள் ஆகியவை மாணவர்களை சிறந்தவர்களாக உருவாக்குகிறது.
என் ஸ்கூல் வந்து என் வீட்டோட எனக்கு என் ஸ்கூல் தான் ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஸ்கூல்லாம் தேர்வு எக்ஸாம் பற்றி எங்களுக்கு பயமே கிடையாது. ஜாலியாக இருக்கும். ஃபுட்பால், கிரிக்கெட் எல்லாமே எங்களுக்கு ப்ரைவேட் ஸ்கூலோட எல்லா வசதியும் எங்கள் ஸ்கூலில் இருக்குது. எங்கள் டீச்சர்ஸ்லாம் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப்பாக பேசுவாங்க. கம்ப்யூட்டர்லேருந்து எல்லாம் இருக்குது எங்கள்கிட்ட. ஜாலியாக இருக்குது. எங்கள் ஸ்கூல்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த ஸ்கூலில் வந்து பாடம் திட்டம் அது இல்லாமல் அது கூட சேர்த்து நிறைய எக்ஸ்ட்ரா நிறையா சொல்லித்தராங்க. இங்கே வந்து நிறையா டூர்லாம் கூட்டின்னு போகிறாங்க. இங்கே NCC, football, ICT lab எல்லாம் இருக்குது. எப்போவுமே பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு வரத்துக்கே பிடிக்காது. எனக்கு இந்த ஸ்கூலுக்கு வரத்துக்கு ரொம்ப பிடிச்சிக்குது.
எங்கள் ஸ்கூலில் ஸ்பெசிஃபைட் டீச்சர்ஸ் இருக்காங்க.
ஆனால் ஒரு நல்ல விபியும் எங்களுக்கு அமைஞ்சிருக்காரு. இதனால் நாங்கள் ரொம்பவே பெருமையாடுறோம். எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் நம்ம மிஸ்ஸுக்கிட்ட தைரியமாக போய் கேட்டுக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு மிஸ்ஸும் நாங்களும் ஒரு ஃப்ரெண்ட்ஸுன்ற மாதிரியே ஒரு ஃபீல் எங்களுக்கு அமைச்சி கொடுக்குது. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிறேன்ற ஒரு ஃபீலே இல்லை, ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் இருக்குது.
தனியார் பள்ளிகளை விட பல மடங்கு உயர்ந்தது அரசு பள்ளிகள்தான். இங்கு படிக்கும் மாணவர்கள் பெரும்பாலும் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். பெற்றோர் இருவருமே வேலைக்கு சென்று விடுவதால் கலாச்சாரம், ஒழுக்கம், அரவணைப்பு போன்றவை கிடைக்கும் சூழல் இல்லை. இவை அனைத்தும் கிடைக்கும் ஒரே இடம் அரசு பள்ளிகள்தான் என பெருமைபட கூறுகிறார் பள்ளியின் துணை முதல்வர் சந்திரசேகரன்.
படிக்கலைன்னு யாரும் எந்த ஆசிரியரும் எந்த பிள்ளைங்களும் அடிக்கிறது கிடையாதுங்க. அன்பாக தான் சொல்கிறேன். இன்றைக்கி படிக்கலான்னா பரவாயில்ல, நாளைக்கு படிச்சுக்கலாம், எழுது நாளைக்கு எழுது, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. தெரியாத தெரிஞ்சுக்கோ, புரியாத புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இப்போ கஷ்டப்படுறியா, வருத்தப்படுறியா, கவலைப்படாத, இன்றைக்கி கஷ்டப்பட்டால் நாளைக்கு நல்லா இருப்ப அப்படின்னு வாழ்க்கைக்கு கஷ்டத்தை உப்பே உணர்ந்துட்டால் அந்த வாழ்க்கை எதிர்கால வாழ்க்கையில் எந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் அந்த மாணவன் வந்து சந்திக்கிறதுக்கு ரெடி ஆகிடுவான். அதனால் அந்த வாழ்க்கையை உப்பே நாங்கள் கற்றுக் கொடுக்கறதுக்கு எங்களால் முயன்ற ஒரு பள்ளியில் நாங்கள் ஆசிரியராக இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு பெற்றோராக இருந்து துணையாக இருந்து அவங்க வாழ்க்கைக்கு வழிகாட்டுறதுக்காக செய்கிறோம்.
தரமிக்க இப்பள்ளியில் கல்வி பயில மாணவர்கள் ஆர்வம் கொண்டுள்ளனர்.
இப்பள்ளியில் கல்வி தரத்துடன் ஒழுக்கமும் நல்ல பண்புகளும் கற்றுத்தரப்படுகின்றது.
இந்த அரசு பள்ளியின் விளம்பர உத்தியை பிற அரசு பள்ளிகளும் பின்பற்றினால் அரசு பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகமில்லை.
அனுபவம் வாய்ந்த ஆசிரியர் மூலமாக பயிற்சி அளிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாத சிறந்த மைதானம், தேவையான வசதிகள், கல்வி.
Jeevanandam government boys higher secondary school, Karamanikuppam, Mudaliarpet, Puducherry.